அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன் வஸ்ஸலாத்து வஸ்ஸலாமு அலா சய்யிதில் முர்சலீன் வ அலா ஆலிஹி வஸஹ்பிஹி அஜ்மாயின். அன்பு நிறைந்த சகோதரர்களே, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்னார்கள், ஹஸரத் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் அறிவிக்கிறார்கள், லசிக்துன் உகத்திமுஹு பைன யதைய அஹப்பு இலைய மிம் ஃபாரிசின் உஹல்லிஃபுஹு ஹல்ஃபி. எனக்கு முன்னர், அதாவது நான் மௌத்தாவதற்கு முன்னரே, நான் இறப்பதற்கு முன்னரே குறைப்பிரசவத்தில் விழுந்துவிட்ட ஒரு கட்டியை எனக்கு முன்னால் அனுப்பி வைப்பது எனக்கு மிகவும் பிடித்தமானது. எனக்கு பின்னர் அல்லாஹ்வுடைய பாதையில் ஜிஹாது செய்யக்கூடிய ஒரு குதிரை, அதாவது குதிரை வீரனை நான் விட்டு செல்வதை விட என்று சொன்னார்கள். அதாவது இப்னு மாஜாவிலே 1596வது வரிசையிலே இந்த நபிமொழி பதிவு செய்து வைக்கப்பட்டிருக்கிறது. ஒரு தகப்பன் என்ற முறையில் குழந்தை வயிற்றிலே, தாயின் வயிற்றிலே ஜனிக்கும் போது அளவு கடந்த மகிழ்ச்சி அடைவான். குழந்தையை கருவிலே சுமக்கின்ற தாயும் மகிழ்ச்சி அடைவாள். அது நிறை மாதமாக 10 மாதங்களை அது நிறைவு செய்து ஒரு ஆரோக்கியமான குழந்தையாக மண்ணிலே வந்து விழுகிற போது, ஒரு வாரிசாக அந்த தம்பதிகளுக்கு அது கிடைக்கும் போது, அந்த குழந்தையை பார்க்கின்ற போது அளவு கடந்த மகிழ்ச்சியை அந்த பெற்றோர் அடைவார்கள். ஆனால் சில கட்டங்களிலே குறை மாத சிசுவாகவே அது கரைந்து வெளியேறி விடுவதுண்டு. அப்போது அந்த பெற்றோர் அளவு கடந்த வருத்தம் அடைவார்கள். இதற்காக பட்ட பாடுகள், அடைந்த சிரமங்கள், ஏற்றுக்கொண்ட இன்னல்கள், இவற்றுக்கெல்லாம் ஒரு நல்ல பலன் கிடைக்காமல் போய்விட்டதே என்று வருத்தப்படுவார்கள். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் எப்படி சொல்கிறார்கள் என்றால், இந்த குறை மாத சிசுவாக விழுந்துவிட்ட இந்த குழந்தை அது எனக்கு முன்னர், அதாவது தகப்பனுக்கு முன்னரே இது இறந்து அல்லாஹ்விடம் போய் சேர்ந்து விடுகிறது அல்லவா, அப்படி முன்னாலே எனக்கு முன்னர் ஒரு குறை மாத சிசுவை நான் அனுப்பி வைப்பது, அல்லாஹ்விடத்திலே அனுப்பி வைப்பது என்பது அது எனக்கு மிகவும் பிடித்திருக்கிறது. எதை விட பிடித்திருக்கிறது என்றால், ஒரு ஆண் குழந்தை பிறந்து ஆரோக்கியமான குழந்தையாக பிறந்து குதிரையேற்றம் போன்ற போர் கலைகளை பயின்று போர்க்களத்தில் சென்று அல்லாஹ்வுடைய மார்க்கத்தை நிலைநாட்டுவதற்காக வேண்டி போராடி அதன் மூலம் கிடைக்கக்கூடிய நன்மையை இந்த குழந்தையை வளர்த்த பெற்றோருக்கும் அல்லாஹ் கொடுப்பான் அல்லவா, அந்த நன்மையை விட ஒரு குறை மாத சிசுவாக அது பிறந்து அது அல்லாஹ்விடத்திலே போய் சேர்ந்து அதை நினைத்து இவர்கள் வருத்தப்பட்டிருப்பதற்காக இந்த வருத்தத்துக்கு ஈடாக அல்லாஹ் தரக்கூடிய நன்மை இருக்கிறதே, அது அதிகம். ஆகையினால் அதுவே எனக்கு பிடித்திருக்கிறது என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அந்த அர்த்தத்தில் சொல்கிறார்கள். அதுபோல இதே கருத்தை கொண்டிருக்கக்கூடிய அடுத்த நபிமொழி 1597வது ஹதீஸாக அதே இப்னு மாஜா என்கிற நூலிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், எதனால் இது பிடித்திருக்கிறது, எதனால என்ற கேள்விக்கு விடை சொல்வதாக அந்த நபிமொழி இருக்கிறது. பாருங்கள், இன்ன சிக்த ல யுதாகி முரப்பஹு, குறைமாத சிசு அல்லாஹ்விடம் பெற்றோருக்கு முன்னாலேயே போய் சேர்ந்து விடுகின்ற அந்த குறைமாத சிசு அல்லாஹ்விடத்திலே அது வாதாடும். எப்போது வாதாடும்? இதா அதுஹல அபவைஹின் நார். அல்லாஹு தாலா அந்த குறைமாத சிசுவினுடைய பெற்றோர்களை அவர்கள் செய்த தவறுக்காக குற்றத்துக்காக நரகத்துக்கு அனுப்ப வேண்டும் என்று முடிவு செய்துவிட்ட வேளையில் இந்த குறைமாத சிசு அல்லாஹ்விடத்திலே வந்து வாதாடும். யுதாகிமு வாதாடும். வாதாடுகின்ற அதை பார்த்துவிட்டு எல்லாம் வல்ல அல்லாஹு தஆலா அந்த குறைமாத சிசுட்ட சொல்லிவிடுவானாம், ஐயுஹ சிக்துல் முராகிமு ரப்பஹு, தன் இறைவனிடமே வாதாடுகின்ற ஓ அந்த குறைமாத சிசுவே, அதுகில் அபவைக்கல் ஜன்னா, உன்னுடைய பெற்றோர் இருவரையும் நீ சொர்க்கத்துக்குள் கொண்டு சேர்ப்பாயாக என்று அல்லாஹு தாலா சொல்லிவிடுவான். அல்லாஹ்வின் சார்பில் மலக்குமார்கள் வந்து அறிவிப்பார்கள். ஃபயுகாலு என்றால் சொல்லப்படும், மலக்குமார்கள் வந்து அறிவிப்பார்கள் அர்த்தம். உடனே என்ன நடக்கும்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், வ யஜுர்ருஹா பி சரரிஹி, தன்னுடைய தொப்புள் கொடியால் தன் பெற்றோரை பிணைத்து அது அழைத்து செல்லும். தன்னுடைய தொப்புள் கொடியை வைத்து தன்னுடைய பெற்றோரை அது அழைத்து செல்லும். எஜுர்ருஹா என்றால் நேரடியான அர்த்தம் இழுத்து செல்லும்னு அர்த்தம். அப்ப கட்டி இழுத்துக்கிட்டு இழுத்துக்கிட்டு போகும். ஹத்தா யுதுஹிலஹுமா, அவ்விருவரையும் அது சொர்க்கத்துக்கு உள்ளே கொண்டு போய் விட்டுவிடும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்கிறார்கள். அப்படியானால் ஒரு குறைமாத சிசுவை இழப்பவர்களுக்கு சொர்க்கத்தை அல்லாஹு தாலா தந்து விடுவான் என்பது இந்த நபிமொழியின் மூலம் நமக்கு கிடைக்கக்கூடிய ஒரு செய்தி. அதுவே ஒரு ஆண் குழந்தையாக பிறந்து அது குதிரையேற்ற பயிற்சியெல்லாம் எடுத்து அது சுயலாபத்துக்காக போராடினால் இந்த வீரத்தையும் பெற்றோர் அளித்த பயிற்சியையும் பெற்றோர் ஊட்டிய அந்த தைரியத்தையும் பெற்றோர் கற்றுக் கொடுத்த மார்க்க பற்றையும் அது தவறான வழிக்கு செலவிட்டால் என்ன ஆகும்? நன்மை கிடைப்பது உறுதியா? இல்லை. இதில் நன்மை உறுதி. ஆகையினால் எதில் நன்மை கிடைப்பது உறுதியோ, எதில் சொர்க்கம் கிடைப்பது உறுதியோ, அது எனக்கு மகிழ்ச்சியை தருகிறது என்கிற அர்த்தத்தில் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அப்படி சொல்கிறார்கள். இதே போல இந்த இரண்டு எப்போது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் எனக்கு ரொம்ப பிடித்திருக்கிறது என்று சொல்வதும், அந்த குறை மாத சிசு அல்லாஹ்விடத்திலே வாதாடி தன்னுடைய தொப்புள் கொடியால் பெற்றோரை பிணைத்து சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் என்பதெல்லாம் எப்போது? அதுதான் முக்கியமான விஷயம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அதற்கும் சொல்கிறார்கள். அடுத்த எண்ணிலே 1598வது வரிசையிலே இந்த நபிமொழி விளக்கமாகவே அமைந்திருக்கிறது. என்னவென்றால், வல்லதி நஃப்சி பியதிஹி, பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறார்கள், என்னுடைய உயிர் எந்த ரப்பிடத்தில் இருக்கிறதோ அந்த ரப்பின் மீது சத்தியமாக நான் சொல்கிறேன், இன்ன சிக்த, அந்த குறைமாத சிசு, ல யஜுர்ரு உம்மஹு இலல் ஜன்னா, தன் தாயை அது சொர்க்கத்துக்கு இழுத்துச் செல்லும். இதஹ்தஸபதுஹு, அந்த தாய் இந்த வேதனையை, இந்த இழப்பை பொறுமையோடும் நன்மையை எதிர்பார்த்தும் தாங்கிக் கொண்டால், சகிப்புத்தன்மையோடு அல்லாஹ் தந்ததை அவன் எடுத்துக்கொண்டான் என்று தொடக்க கட்டத்திலேயே அந்த சகிப்புத்தன்மையை மனதிலே வரவழை, ஆயிரம் கவலைகள் இருந்தாலும், மன வருத்தம் இருந்தாலும், பேரிழப்பாக அது தோன்றினாலும், பட்ட பாடுகளெல்லாம் வீணாக போய்விட்டதே என்கிற கவலை அடிமனதை பிசைந்து எடுத்தாலும், இறைவன் தந்ததை இறைவன் எடுத்துக்கொண்டான் என்கின்ற அந்த நம்பிக்கையில் அந்த நன்மையை எதிர்பார்த்து தாய் பொறுமையாக இருந்தால் அந்த குறை மாத சிசு தாயை சொர்க்கத்துக்கு அழைத்து செல்லும் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் விளக்கமாக சொல்கிறார்கள். இதன் மூலம் நாம் தெரிந்து கொள்ளுகிற விஷயம் என்னவென்றால், எந்த இழப்பையும் அல்லாஹ் தான் தருகிறான். வளமான வாழ்வை அல்லாஹ் தருவது போல இழப்பையும் அல்லாஹ் தானே தருகிறான். அவனுடைய ஆற்றல் இன்றி எதுவும் இங்கே நடந்துவிடப் போவதில்லையே, அவனுக்கு தெரியாமல் எதுவும் இங்கே நடந்துவிடப் போவதில்லையே. எனவே அவன் தருகிற போது மகிழ்ச்சி அடைகிறோம், அவன் பறிக்கின்ற போது பொறுமையாக இருக்க வேண்டும். சகிப்புத்தன்மையுடனும், இறைவா இதில் உள்ள நன்மை என்னவென்று எங்களுக்கு தெரியாது, இதில் உள்ள நன்மையை எங்களுக்கு கொடு, இதில் உள்ள தீமையிலிருந்து எங்களை விடுவித்து விடு, பாதுகாப்பாயாக என்று அல்லாஹ்விடத்திலே பொறுப்பை ஒப்படைத்து விட்டு நாம் நிதானம் இழக்காமல் பொறுமையோடும் சகிப்புத்தன்மையோடும் நன்மையை எதிர்பார்த்து இருப்போம் என்று சொன்னால் நிச்சயம் நாம் படுகிற சிரமங்களுக்கு எல்லாம் வல்ல அல்லாஹு தாலா நன்மைகளை பன்மடங்காக பெருக்கி தருவான். இது கொரோனா தருகின்ற பாதிப்புக்கும் பொருந்தும். வாஹிரு தாவானா அனில் அல்ஹம்துலில்லாஹி ரபில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.